வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. பணமும் பாசமும். பணம் பாசம் இவ்விரண்டும் மனிதர் வாழ்வை பாழாக்கும் நச்சாகும், ஆய்ந்து பாரீர். பணம் மட்டும் செயற்கையிலே வந்ததாகும், பாசமோ இயற்கையிலே விரிந்ததாகும். பணம் ஒழித்து பாசத்தை அன்பாய் மாற்றி பற்றற்று வாழ வழிவகுத்து விட்டேன். பணம் ஏனோ பகுத்தறிவின் உயர்வில் வாழும் பண்பை நாம் பழக்கத்தால் பெற்றுவிட்டால். இன்றைக்கு மனிதர் வாழ்வில் எங்கும் துன்பமே நிறைந்திருக்க பார்க்கிறோம். எல்லோரும் விரும்புவது மகிழ்ச்சியை, அமைதியை. ஆனால் அந்த மகிழ்ச்சியும் அமைதியும் மன நிறைவும் இன்றி மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் பல வகையிலும். அருட்தந்தை சொல்கிறார்கள், பல வகை என்று நினைக்கிறீர்கள், உண்மையில் ரெண்டே ரெண்டு காரணம்தான் துன்பத்திற்கு. ஒன்று பணம், இன்னொன்று பாசம். இதில் பணம் என்பது செயற்கையாக மனிதர்கள் உருவாக்கியது. ஆரம்பத்தில் பண்டமாற்று இருந்தது. பண்டங்களை மாற்றுவதற்கு, சுலபமாக மாற்றுவதற்கு பணம் கண்டுபிடித்தோம். இன்றைக்கு அந்த பணம் தான் மனிதனை பேயா பிடிச்சு ஆட்டுது. மிகப்பெரிய விஷமாக மாறிவிட்டது பணம் மனிதர் வாழ்வில். ஆனால் நாம தானே கண்டுபிடிச்சோம். நாம் முயற்சி செய்தால் அந்த பணத்தை ஒழித்து விடலாம். இந்த பாசம் இருக்கு பாருங்க, இது இயற்கையாகவே வந்தது. அதை ஏன்னா ஒரு குழந்தை பிறந்தது என்றால் இயல்பா அந்த குழந்தைக்கு அம்மா மேலே ஒரு பாசம், அல்ல அம்மாவுக்கு குழந்தை மேலே பாசம், இது இயற்கை. ஆனால் அதையும் கூட மாற்றிக்கொள்ள வேண்டும்.
பாசம் என்கின்ற அந்த குறுகிய நோக்கத்தை அன்பு என்று விரிந்த அளவில் மாற்றிக்கொள்ளும் பொழுது மகிழ்ச்சியான வாழ்வை வாழ முடியும். ஆனால் இன்றைக்கு யாரும் பணத்தை ஒழித்து விட முடியாது. மக்கள் கூடி அறிவின் உயர்வில் வாழுகின்ற அந்த உலக சமாதான ஆட்சி காலத்தில்தான் பணம் ஒழியும். அப்பொழுதுதான் மகிழ்ச்சியான வாழ்வு மனிதருக்கு கிட்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.